அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Islamiya Arivu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நமது இன்றைய தலைப்பு, அல்லாஹ் நம்மை ஏன் சோதிக்கிறான்? நம்ம வாழ்க்கையில் சில நேரம் இப்படி தோணும், நான் யாருக்கும் தீங்கு பண்ணல, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம்? நான் தொழுகிறேன், துவா செய்கிறேன், அப்புறம் ஏன் சோதனை விடவே மாட்டேங்குது? இந்த கேள்வி ஒரு நாளாவது எல்லோரோடைய மனசிலும் வந்திருக்கும். இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அல்லாஹ் நம்மை ஏன் சோதிக்கிறான்? சோதனைனா என்ன? சோதனைனா கஷ்டம் மட்டும் இல்லை. சோதனைனா வறுமை, நோய், குடும்ப பிரச்சனை, மனவேதனை, தனிமை, சில சமயம் அதிகமான சந்தோஷம் கூட. ஆமாம், சந்தோஷமும் ஒரு சோதனை தான். பணம் கிடைக்கிறது சோதனை, பதவி கிடைக்கிறது சோதனை, ஆரோக்கியம் கிடைக்கிறதும் சோதனை. அல்லாஹு நம்மை ஏன் கஷ்டத்தில் மட்டும் இல்லாமல் சந்தோஷத்துலேயும் சோதிக்கிறான்? அல்லாஹு யாரையெல்லாம் சோதிக்கிறான் தெரியுமா? நம்ம நினைப்போம், நான் பாவியாக இருப்பேன் போல, அதனால தான் இவ்வளோ சோதனைன்னு. இல்லை, இது தவறான நினைப்பு. அல்லாஹு அதிகமாக அதிகமாக சோதித்தவர்கள் யாருன்னு தெரியுமா? நெபிமார்கள், நல்ல அடிமைகள், அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள். நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கையை பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சிருக்காங்க, அவருக்கு எவ்வளோ இழப்பு வந்திருக்கு. அப்போது ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, சோதனைங்கிறது அல்லாஹுவின் வெறுப்பு இல்லை, சோதனைங்கிறது அல்லாஹுவின் கவனம். அல்லாஹ் ஏன் நம்ம சோதிக்கிறான்? இதுக்கு மூணு முக்கிய காரணம் இருக்குது. ஒன்று, நம்ம ஈமானை உயர்த்த. தங்கத்தை தீயில போட்டு தான் அழுக்கை நீக்குவாங்க. அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கிற பொறாமை, அகந்தை, அதிக நம்பிக்கை, இதையெல்லாம் நீக்க தான் சோதனை அல்லாஹ் கொடுக்குறான். நாம் ரெண்டாவது காரணம், நம்மை அல்லாஹுவுடன் மீண்டும் மீண்டும் நெருங்க வைக்க. அதாவது சந்தோஷத்தில் நாம் அல்லாவை மறந்துடுறோம், ஆனால் கஷ்டத்தில் தானே அல்லான்னு வாய் திறந்து அல்லாவை கூப்பிடுறோம். அதனால தான் அல்லாஹ் வந்து நமக்கு அந்த மாதிரி கஷ்டத்தையும் கொடுக்குறான். அப்புறம் மூன்றாவது, நம்ம பாவங்களை மன்னிக்க. ஒரு கண்ணீர், ஒரு பொறுமை, ஒரு அமைதி, இதுக்கெல்லாம் பெரிய நன்மைகள் இருக்குது. சோதனை நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? முதல்ல மற்றவர்களிடத்தில் போய் நம்ம பிரச்சனையை சொல்கிறத விட அல்லாஹுவிடம் நேரிட்டு தொழுது சுஜூதில் உட்காந்து அல்லாஹ்விட்ட நம்ம பிரச்சனையை எடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ் கண்டிப்பாக அது வந்து என்ன தீர்வாக்கி தருவான். இரண்டாவது பொறுமை. பொறுமைனா வாயை மூடிட்டு கஷ்டத்தை சகிச்சிருக்கிறது அல்ல. பொறுமைனா அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு இருப்பது. அல்லாஹு நமக்கு இது நிவர்த்தி செய்து தருவான் என்று அல்லாஹு மேலே நம்பிக்கையோடு இருப்பது. மூன்றாவது நம்பிக்கை. இன்றைக்கி கஷ்டமாக இருந்தாலும் நாளைக்கு நிச்சயமாக அல்லாஹ் நல்லதையே கொடுப்பா அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வருது இல்லையா, அதுதான் மூன்றாவது.
சரி அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் ஒரு சோதனைக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒன்று மட்டும் நினைவில் வையுங்க, அல்லாஹ் உங்களை மறந்துடல, அல்லாஹ் உங்களை கவனிச்சுட்டு இருக்கா. இந்த உலக சோதனை நிரந்தரம் அல்ல, ஆனால் பொறுமைக்கான பரிசு நிரந்தரம். இந்த வீடியோ உங்கள் மனசை தொட்டிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பயனுள்ள தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.